சொந்தம் எது சொந்தம்?
இதோ பாருங்க சுந்தரம் பிள்ளை, அகிலாக்கு இது தலை பிரசவம். நேக்கு என்னமோ அவளை நம்மாத்துக்கு அழிச்சுன்னு வந்து பாக்குறதா நல்லதுன்னு நேக்கு படுறது.
சரி மாமி, நமக்கு அந்த ஆசை இருந்தாலும் அவங்க அதுக்கு சம்மதிக்கணுமே. வசதி உள்ளவங்க பெரிய நர்சிங் ஹோமில் அட்மிட் பண்ணி நல்லா வச்சு பார்க்கணும்னு நினைப்பாங்க இல்லையா?
சுந்தரம் பிள்ளை, புள்ளத்தாச்சிக்கு பெரிய ஆஸ்பத்திரி முக்கியம் இல்லை, அவ மனசு நோகாம அவளை அன்பா பாத்துக்கணும், அதுதான் முக்கியம். அகிலாவை அவ ஆத்துல அப்படி கவனிச்சுப்பாளா? ஒரு ஆளை பத்து நிமிஷம் பார்த்து பேசினாவே அவ எப்படிப்பட்டவான்னு புரிஞ்சிக்கிற அளவுக்கு பகவான் நேக்கு சக்தியை கொடுத்துருக்கான். நேக்கென்னவோ அவ மாமியாரை நம்பி அகிலாவை அங்க விடுறது சரியில்லைன்னு தோன்றது. சிவசங்கரம்ல நல்ல மனுஷன்தான், ஆனா பிரசவ காலத்துல அவ கூட இருக்க முடியாது இல்லையா?
இல்லை மாமி, லலிதாவும் இங்கே வந்திருக்கால்ல. இந்த நேரத்தில் அகிலாவை அழைச்சிட்டு வந்து இங்கே பிரசவம் பார்க்குறது அவ்வளோ சரியாக இருக்காது. லலிதாவும் குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காள, அவளையும் நாம் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல.
இத பாருங்க, நீங்க ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தே நானே போய் அகிலாவை அழிச்சுன்னு வந்து நன்னப்படியா பிரசவம் பார்த்து அவ ஆத்துக்கு அனுப்பி வைக்கிறேன். போருமா?
Akila இங்க தலை பிரசவத்துக்கு கூட கூட்டு வர முடியாம போயிடுச்சே. அதுக்கு நானா காரணம்? கூடாது. இந்த குடும்பத்துக்கு நான் பாரமா இருக்க கூடாது.
அம்மா
மெதுவா மெதுவா மெதுவா, ஏன் இப்படி ஓடி வர? இத பாரு, முதல்ல மூணு மாசத்துக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அம்மா இங்கே தானே வரேன், வேற எங்க போறேன்? ஏண்டா இப்படி ஓடி வர?
என்னமோமா, காலையில இருந்து ஜன்னலையே வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது. இப்ப நீ வந்துட்ட இல்ல ஜானு, இனிமே ஜாலி தான்.
என்னது ஜானுவா?
ஆமா, உன் பேர் ஜானகி தானே, அதான் ஜானுன்னு கூப்பிட்டேன்.
வா,
சரிம்மா, என்ன சாப்பிடுற?
எனக்கு ஒன்னும் வேண்டாம். யார் யாரோ நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு ருசியா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உனக்கு அப்படி சாப்பிடுறதுக்கு கொடுத்து வைக்கலையே.
எனக்கு என்னமா குறைச்சல், நான் எது கேட்டாலும் உன் மாப்பிள்ளை தான் எனக்கு வாங்கி கொடுத்துட்றாரே.
மாப்பிள்ளை உன்னை நல்லா பாத்துக்கிறாரா?
ம், என்ன ராணி மாதிரி வச்சிட்டு இருக்காரு. சரிம்மா, Akila எப்படி இருக்காங்க?
அவளுக்கு என்ன, நல்லாதான் இருக்கா.
ஜோதி அண்ணா, உஷா அண்ணி எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அப்பா குடம்பு நல்லா இருக்கா?
அவரும் நல்லாதான் இருக்காரு. அவர் தான் கடைக்கு போயிட்டு இருக்காரு. பிள்ளைங்க தான் வளர்ந்துட்டாங்களே, அவங்க பாத்துக்கிறாங்க. அவர் தான் இன்னும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஐயோ, உங்களை வாசல்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். முதல்ல வாங்கம்மா, உள்ள போலாம்.
வித்யா, உனக்கு ஒரிஜினல் குங்குமப்பூ கொண்டு வந்திருக்கேன்.
என்னம்மா
அது தினமும் பால்ல கலந்து சாப்பிடு.
குங்குமப்பூவா? எங்கம்மா வாங்கின?
வேதம் மாமி அகிலாவுக்காக கொண்டு வந்து கொடுத்தாங்க.
Akila அன்னிக்காக கொண்டு வந்து கொடுத்ததை எனக்கேமா எடுத்துட்டு வந்த?
இத பாரு, அவ என்ன சாப்பிட்டாலும் குழந்தை என்ன கலராவா பிறக்க போது, அவ நிறத்துக்கு தானே பிறக்கும். அதே நீ சாப்பிட்டீன்னா உன் கலருக்கும் இந்த குங்குமப்பூவும் சேரும்போது குழந்தை எப்படி தெரியுமா பிறக்கும் அப்படின்னா சுண்டுனா ரத்தம் வர மாதிரி இருக்கும்.
என்னதான் இருந்தாலும் அன்னிக்காக வாங்கிட்டு வந்ததை எனக்கு கொடுக்கறது ரொம்ப தப்புமா.
இது ஒரிஜினல் காஷ்மீர் குங்குமப்பூ, எங்கேயும் கிடைக்காது. அவளுக்கு வேணா நான் மெட்ராஸ்ல வாங்கி கொடுக்குறேன். இந்தா
வேண்டாம், வேதா மம்மி ஆசை ஆசையா அன்னிக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கொண்டு போய் அன்னிக்கிட்ட கொடுத்துரு.
இந்த பாரு, அம்மா செஞ்சேன்னா அது நல்லதுக்காக தான் இருக்கும். புடி
சரி.
குடு,
பாத்தியா, மத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டோம், அதான் இது நமக்கே கிடைக்கல.
போறோம் Akila, ஜாஸ்தி போடாத.
நீங்க உட்காருங்கக்கா, நியாயமா நான் தான் உங்களுக்கு பரிமாறணும்.
பரவாயில்லம்மா, நீ உட்காரு.
உஷா, நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அகிலாவே சாப்பிடுவா. அதில் அவளுக்கு திருப்தி.
கொஞ்சம் ரசம் விடு.
அண்ணி, குங்குமப்பூவை பாலில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தை சும்மா தள தளன்னு தக்காளி பழம் மாதிரி பிறக்கும்.
அதை எடுத்து கொடுங்க. ஆ
மறந்துடாம சாப்பிடுங்க என்ன.
சரி.
பிறக்க போற குழந்தை கௌரி மாதிரி நல்ல சிகப்பா அழகா பிறந்தா பரவாயில்ல, Akila மாதிரி கருப்பா பிறந்துட்டாதான் ப்ராப்ளம்.
கலர்ல என்ன ஜானகி இருக்கு? மனசு Akila மாதிரி இருந்தா அது போருமா?
அண்ணி, இதெல்லாம் நினச்சி கவலையே படாதீங்க. நான் சொன்ன மாதிரி டெய்லி குங்குமப்பூவை பாலை கலந்து சாப்பிடுங்க என்ன.
அதுக்கு என்ன தம்பி, சாப்பிட்டா போது. குங்குமப்பூவை நீங்களே வாங்கிட்டு வந்துருங்க.
நான் வாங்கிட்டு வரணுமா? அப்போ மாமி எடுத்து வந்த குங்குமப்பூ எங்க?
வேதமாமி வந்தாங்களா? ஏன் ஜானகி என்கிட்ட சொல்லவே இல்லை?
ஆமாங்க, அகிலாவை பாக்குறதுக்காக வந்திருந்தாங்க.
ஏன் அனுப்பிச்சிட்ட? இருந்துட்டு போக சொல்ல வேண்டியதானே?
நான் இருக்கதான் சொன்னேன், அவங்க தான் ஏதோ அவசரமா போகணும்னு போயிட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
மாமி எடுத்து வந்த குங்குமப்பூவை நீங்க வாங்கிக்கலையா?
மாமி குங்குமப்பூ வாங்கிட்டு வந்தாங்களா? எனக்கு தெரியாதே.
ஜோதி, அவங்க கொடுத்தது குங்குமமும் பூவும் தான். உன் காதுல குங்கும பூன்னு விழுந்திருக்கு.
ஆமாமா, ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு குங்குமமும் பூவும் தான் என்கிட்ட கொடுத்தாங்க. என்னம்மா
சாப்பிடல?
எனக்கு பிடிக்கல.
என்னாச்சு?
சாப்பிடும்போது எதுக்கு பாதியிலே எழுந்து வந்துட்ட?
அதான் பிடிக்கலன்னு சொன்னல.
என்ன பிடிக்கல? சாப்பாடு பிடிக்கலையா இல்லை வேற யாரையாவது பிடிக்கலையா?
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இனிமே உங்க அம்மா முன்னாடி உட்காந்து நான் சாப்பிட மாட்டேன்.
எதுக்கு?
அவங்க பார்வைப்பட்டாலே சாப்பிடுறது கூட விஷமாயிடுங்க. அந்த அளவுக்கு கொடுமையான பார்வை அவங்களுக்கு.
ஏன் உஷா, நீ இந்த அளவுக்கு சொல்றேன்னா ஏதோ பெரிய விஷயம் தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி என்னாச்சு?
அகிலாக்கா யாருங்க? என்ன மாதிரி இந்த வீட்டுக்கு வந்த மருமக. ஆனா உங்க அம்மா அவங்கள படாத பாடு படுத்துறாங்க. இதே என்ன மாதிரி ஆளா இருந்தா நினைச்சுக்கோங்க, லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருப்போம். அகிலாக்கா பாவம் வாயிலா பூச்சிங்க.
அப்படி எங்க அம்மா என்ன கொடுமை பண்றாங்க?
ஒன்னா ரெண்டா அவங்க பண்ற கொடுமைக்கு எல்லையே இல்லைங்க. நீங்களே கேளுங்க, வித்யாவும் பிரெக்னண்டா இருக்கா, அகிலாக்காவும் பிரெக்னண்டா இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானங்க கவனிக்கணும். ஆனா உங்க அம்மா என்ன செய்யறாங்க? விதவிதமா சமைச்சு வித்யாக்கு ஊட்டாத குறையா கொடுக்குறாங்க. ஆனா அகிலாக்காக்கு எதுவுமே தரது இல்லைங்க. ஏன் கண்ணுல கூட காமிக்கிறது இல்ல.
அண்ணி இதெல்லாம் கேட்கறது இல்லையா?
அவங்க தான் ஒண்ணும் கேட்காம ஏமாளியா இருக்காங்களே, எல்லாத்தையும் பெருந்தன்மையா விட்டு கொடுத்துடுறாங்க. அத உங்க அம்மா அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு வேதா மாமி வந்தாங்க, அகிலாக்காக்கு ஸ்பெஷலா குங்குமப்பூ கொண்டு வந்தாங்க. அது அப்படியே எடுத்து வித்யா கொடுத்துட்டாங்க. உங்க அம்மா வித்யாவை பாசமா வளர்த்த மாதிரி தானே அகிலாக்காவும் அவங்க வளர்ந்துருப்பாங்க. அதை ஏங்க உங்க அம்மா கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க?
அன்னிக்கு வந்த குங்குமப்பூவை எதுக்கு அம்மா வித்யாவுக்கு தரணும்? நானே இப்ப அம்மா கிட்ட கேட்கறேன்.
உடனே கோவப்படாதீங்க. நீங்களே இருக்கிற வேலையை விட்டு இங்க வந்து உக்காந்துருக்கீங்க. அப்புறம் நான் சொல்லிதான் நீங்க போய் கேக்குறீங்கன்னு உங்க அம்மா என்கிட்ட மூஞ்சிய காட்டுவாங்க.
வர வர ஏன் அம்மாவோட புத்தி இந்த மாதிரி போறதுன்னே தெரியலையே. சரி, இதுக்கு நானே ஒரு நல்ல முடிவா எடுக்கிறேன்.
Okay, thank you. வா ஜோதி, உட்காரு.
அப்பா, நீங்கள் வீட்டுக்கு கிளம்ப இன்னும் நேரமாகுமா?
ஆமாப்பா, சூரத்துலேருந்து மில் ஓனர் ஒருத்தர் வந்திருக்காரு. என்னை வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லிருக்காரு. அதான் வெயிட் பண்ணுறேன். ஏதாவது சாப்பிட்றியா?
இல்லைப்பா, ஒன்றும் வேணாம்.
ஆமாம், உஷா ஏன் சாப்பிட்றதில்ல? அவளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
அது விஷயமா தான் உங்ககிட்ட பேசணும்.
ஏன், ஏதாவது பிரச்சனையா?
இல்லைப்பா, வர வர அம்மா அகிலா அண்ணியை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் உஷாவுக்கு பிடிக்கல.
தெரியும்பா, இது மாமியார்களுக்கே உண்டான குணம்னு நினைச்சேன். ஆனால் இப்போ ஜானகி எல்லாம் மீறி போறா போல இருக்கு.
ஆமாப்பா, வேதம் மாமி அகிலா அண்ணியை பார்க்க வந்தப்போ குங்குமப்பூ கொடுத்துருக்காங்க. இது அன்னிக்காக அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு மூலமாக காஷ்மீர்லேருந்து வரவழைச்சி கொடுத்துருக்காங்க. இதை அம்மா அன்னிக்கு கொடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லைப்பா, வேதமாமி தந்த விஷயத்த அம்மா அன்னிக்கிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் அந்த குங்குமப்பூவை தனியாக வித்யாவுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க.
நீ சொல்றது உண்மையா ஜோதி? ஏன் உங்க அம்மா இப்படியெல்லாம் நடந்துக்கிறா?
எனக்கும் ரொம்ப வருத்தமாக தான்ப்பா இருக்கு. அண்ணி எதுக்கும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா உஷாவை பற்றி ஏதாவது பேசினா உஷா பதில் கொடுத்துட்றா. ஆனால் அண்ணி தான் எப்பவும் பொறுமையாக இருக்காங்க.
இதை அம்மா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அண்ணன் கூட அம்மா மேலே இருக்கிற பாசத்தில் இதையும் கண்டுக்க மாட்டேங்கிறான்.
தன்னால் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு பாவம் அகிலா பொறுமையாக போய்கிட்டு இருக்கா போல இருக்கு.
ஆமாப்பா, அண்ணி கூட தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஆனால் அம்மா வித்யா மட்டும் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. வர வர நம்ம குடும்பத்தில் அம்மாவை யாருக்குமே பிடிக்கிறதில்ல.
என்ன செய்ய சொல்றேப்பா, தன்னோட பரம்பரை பெருமையை பேசியே உங்க அம்மா வாழ்ந்துகிட்டு இருக்கா. அடுத்தவங்க மனசை புண்படுமேங்கிறத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படுறதே இல்லை. என்ன செய்ய? ஜோதி ப்ளீஸ், நீ இதெல்லாம் மனசுல வச்சுக்காத. நான் உங்க அம்மாட்ட பேசுறேன்.
சார்.
அட வா கார்த்திக், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
பேட்டோ?
இந்தாங்க.
என்ன கார்த்திக் இது?
சார், நான் உங்ககிட்ட வாங்கின அஞ்சு லட்ச ரூபாய் கடனோட கடைசி செட்டில்மெண்ட் இது. நான் உங்களுக்கு தர வேண்டிய எல்லா பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஏன் கார்த்திக், ஏன் இவ்வளோ அவசரமா திருப்பி கொடுக்குற? என்னை ஏன் நீ கடங்காரனா நினைக்கிற? பிசினஸை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு அப்புறமா திருப்பி கொடுத்துருக்கலாம்ல.
சார், என்னைக்கு இருந்தாலும் நான் தானே சார் கடனை அடைச்சாகணும். வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு. பணம் கையில் இருந்தாலும் செலவாயிடும். அதான் உங்க கையில் கொடுத்துட்டேன். தேவைப்பட்டா மறுபடியும் வாங்கிக்கிறேன்.
கார்த்திக், இவ்வளோ சிரமத்துக்கு நடுவுலே நீ இந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுக்கணுமா? எடுத்துக்கோப்பா, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை.
இல்லை சார், எனக்கு இருந்த கடன்லயே உங்ககிட்ட வாங்கின அஞ்சு லட்ச ரூபாய் கடன் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதையும் இப்போ அடைச்சிட்டேன். இனிமே எனக்கு சின்ன சின்ன கடன் தான் இருக்கு. அதையும் அடைச்சிட்டேன்னா எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
சரி கார்த்திக், இந்த செக்கை நான் வாங்கிக்கிறேன். உனக்கு எப்போ பணம் தேவைப்பட்டாலும் என்கிட்ட வந்து வாங்கிக்க.
Thanks sir.
Karthik, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். உன்னோட டைவர்ஸ் கேஸு எந்த லெவலில் இருக்கு? டைவர்ஸ் ஆர்டர்லாம் எப்போ கிடைக்கும் கார்த்திக், ஏதாவது தெரியுமா?
தெரியல சார். அந்த விஷயத்தை பற்றி நான் நினச்சி கூட பார்க்கறது இல்லை. அதை நினைக்கிறதுக்கு கூட எனக்கு டைம் இல்லை.
சாரி கார்த்திக், நீ மறந்திருந்த ஒரு விஷயத்த உனக்கு ஞாபகப்படுத்தி உன் மனசை புண்படுத்திட்டனோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என் மனசு மரத்து போச்சு. அதனால எல்லாமே மறந்தும் போச்சு. கொஞ்ச நாள்ல டைவர்ஸ் கிடச்சிடும்.
நீ கவலைப்படாத கார்த்திக், கடவுள் என்னைக்கும் உனக்கு துணையா இருப்பார்.
வரேன் சார்.
வாங்கப்பா, வாங்கம்மா.
எப்படி இருக்க சபிதா?
ம், நல்லா இருக்கேன்.
நீ ரொம்ப இளைச்சு போயிட்டம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, உன் கண்ணுக்கு எப்பவும் அப்படித்தான் தெரியும்.
சபிதா, உனக்கு ஒரு நியூஸோட வந்திருக்கம்மா.
என்னப்பா?
நாம ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நியூஸ் தாம்மா. உன்னோட டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தோம்ல, ஒன்னாம் தேதி நம்ம கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்குமா. அநேகமா அன்னைக்கே கோர்ட்ல உனக்கு டைவர்ஸ் ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டு வாங்கன்னு நினைக்கிறேன். நான் பெங்களூர்ல இருந்து வக்கீல்கிட்ட பேசிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவரே இங்க வந்துருவாரு. சபிதா, உனக்கு டைவர்ஸ் கிடைச்சதும் நீ எங்களோட சேர்ந்து பெங்களூருக்கே வந்துருமா. இங்கிருந்து எதுக்கு தனியா கஷ்டப்படணும்?
ஆமாம்மா, நீ இங்க தனியா இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
என்னம்மா நாங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கோம், நீ ஒண்ணுமே பேசாம இருக்க. இந்த டைவர்ஸ்ல உனக்கு விருப்பம் இல்லையா? உன் மனசுல என்னதான் இருக்குமா சொல்லு.
அப்பா, டைவர்ஸ கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட முடியாதா?
என்னம்மா, நீ தான் கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்ன, அப்புறம் டைவர்ஸ் வாங்கி கொடுங்கப்பான்னு கேட்ட. உன்னோட முழு சம்மதத்தோட தான் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சு இந்த டைவர்ஸ்க்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்னாம் தேதி உனக்கு டைவர்ஸ் கிடைக்க போதுமா? இந்த நேரத்துல வந்து டைவர்ஸை தள்ளி போடலாமான்னு கேட்டா இது என்ன வீடா இல்ல கோர்ட்டா?
உனக்குள்ள இந்த மாற்றம் திடீர்னு எப்படி வந்தது? அந்த கார்த்திக் மறுபடியும் வந்து உன் மனசை குழப்பிட்டானா? அவனை நம்பாதம்மா. அவனை நம்பி நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும்.
இல்லம்மா, கார்த்திக் இங்க வரவும் இல்ல, என் மனச குழப்பவும் இல்ல.
பின்ன எதுக்குமா உனக்கு இந்த தயக்கம்?
இல்லப்பா, அவரை விட்டு பிரியும் போது என் மனசுல எந்த வருத்தமும் இல்ல. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது கூட நான் பயப்படாம தான் இருந்தேன். ஆனா இப்ப டைவர்ஸ் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சதும் என்னமோ தெரியல, எனக்குள்ள ஒரு பயம் தோணுதுப்பா. எதையோ விட்டு விலகி போயிட்டு இருக்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு இருக்குப்பா.
நீ உன் மனசுல எதையோ நினைச்சு குழம்பிக்கிட்டு இருக்க. ரொம்ப படிச்சு குழம்பி போயிட்ட.
இல்லம்மா, எத்தனை நாளா நான் குழப்பத்துல தான் இருந்தேன். ஆனா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெளிவாயிட்டு இருக்கேன். ஒரு பொண்ணு விதவை ஆயிட்டா அவளுக்கு புருஷன் இல்லைன்னு ஆயிடும். கொஞ்ச நாள் அழுதுட்டு அப்புறம் அதையே அவ மனசும் ஏத்துக்கும். சரி, விவாகரத்து ஆயிட்டா சட்டப்படி பிரிஞ்சிட்டோம், இனி அவங்க கூட சேர்ந்து வாழ ஆசைப்படக்கூடாதுன்னு அவன் மனசுக்கும் தெரிஞ்சிடும். ஆனா இந்த ரெண்டு பேருக்குமே நடுவுல கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பு என்ன மாதிரி வாழ வெட்டிக்கு இருக்குப்பா.
சபிதா, நீ என்னதான் சொல்ல வர?
வாழ வெட்டிக்கு புருஷன் இருக்காருன்னு தெரியும். அந்த புருஷன் என்னைக்காவது நம்மள புரிஞ்சுக்கிட்டு தேடி வருவாருங்கிற நம்பிக்கையிலாவது வாழலாம். நானும் அந்த நம்பிக்கையிலேயே வாழ்ந்துட்டு போயிடுறேம்மா. என்னை விட்டுடுங்க.
அந்த கார்த்திக் மறுபடியும் உன்னை தேடி வருவான்னு நீ நம்புறியா? அப்படியே வந்தாலும் உனக்கு அவனோட வாழணும்னு எண்ணம் இருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. டைவர்ஸ் வாங்கிட்டா அக்கவுண்ட் க்ளோஸ் ஆயிடும். அக்கவுண்ட் க்ளோஸ் பண்றதை விட கொஞ்ச நாளைக்கு டேலி பண்ணாம வச்சிருந்தா நல்லது தானப்பா.
ஆ வாங்க வக்கீல் சார், உட்காருங்க.
என்னம்மா சபிதா, எப்படி இருக்க? அப்புறம் சபிதா, வர ஒன்னாந்தேதி உனக்கு டைவர்ஸ் கிடைச்சிருமா?
நான் இப்பவே முடிவு பண்ணிட்டேன் அங்கிள், எனக்கு டைவர்ஸ் வேண்டான்னு.
என்னம்மா சொல்ற நீ? என்ன சார் இதெல்லாம்? நீங்க உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்க, நானும் என் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ போய் சபிதா இப்படி சொல்லுது.
நீங்க அதை பத்திலாம் ஒன்னும் கேர் பண்ண வேணாம் சார். ஒன்னாம் தேதி கோர்ட்டுக்கு போக வேண்டிய எல்லா ஏற்பாடையும் நீங்க பண்ணுங்க. நாங்க கோர்ட்டுக்கு கரெக்டா வந்துருவோம். அவளை பத்தி ஒன்னும் பெருசா எடுத்துக்காதீங்க. ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
சரி சார், நான் வரட்டுமா?
சரி சார்.
வரேம்மா.
இதோ பாரு, சபிதா ரொம்ப குழப்பத்துல இருக்கா. அவ பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டே நாமளும் குழம்பிக்கிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு டைவர்ஸ் வேண்டாம்பா, நாளைக்கு வேணும்பா, அவ பேச்சுக்களை நம்ம தலையாட்டிக்கிட்டு இருக்க முடியாது. நீ அவளை கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்க. எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இந்த அர்ச்சனா, வாங்க சார், உட்காருங்க. காஃபி சாப்பிட்றீங்களா?
காஃபி இனிப்பான விஷயம். நான் ஒரு கசப்பான செய்தி கொண்டு வந்திருக்கேன். வர ஒன்னாம் தேதி உங்களுக்கும் சபிதாவுக்கும் கண்டிப்பாக டைவர்ஸ் கிடைச்சிரும். அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சு போச்சு.
ரொம்ப thanks sir. எனக்காக நீங்கள் எடுத்துக்கிட்ட எல்லா முயற்சிக்கும் நன்றி.
மிஸ்டர் கார்த்திக், நான் இது வரைக்கும் எத்தனையோ டைவர்ஸ் கேஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அதிலெல்லாம் ஒன்று பையன் பேரில் தப்பு இருக்கும், இல்லை பொண்ணு பேரில் தப்பு இருக்கும். ஆனால் உங்கள் கேஸில் ரெண்டு பேர் மேலேயும் எந்த விதமான தப்பு இல்லையே சார். அப்புறம் எதுக்கு சார் இந்த டைவர்ஸு?
எங்களுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் சார். இதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. இப்போ என்னோட சிந்தனையெல்லாம் வாழ்க்கையில என்ன நம்பி இருக்கிறவங்களை காப்பாத்தி அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு வரணுங்கிறது தான்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.